அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்க அந்த வீட்டு மனை வந்து பாத்தீங்கன்னா மூன்று வீட்டு மனை நம்ம சேனல் மூலமா ரீசேலுக்காக வந்திருக்கு. இந்த மூணு வீட்டு மனையும் பாத்தீங்கன்னா தெற்கு திசை பார்த்த வீட்டு மனை. இந்த வீட்டு மனை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சேலம் டு ஆத்தூர் தேசிய நெடுஞ்சாலையில காரிப்பட்டி அடுத்துள்ள வந்து நம்ம பேரகான் கம்பெனி பஸ் ஸ்டாப்புக்கு ஒரு நூறு மீட்டர் உள்ள வந்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டு மனை வந்து உங்களுக்கு வந்துருங்க. நூறு மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. ஹைவே ஸ்ட்ரெச்சில் ரொம்ப ஒரு க்ளோஸான இடத்துல இந்த பஸ் ஸ்டாப்புக்கு அருகாமையில அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா ஒரு அக்சஸ்க்கும் வந்து உங்களுக்கு வசதியா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஹைவேஸ்ல ஒரு சதுரடி மூணாயிரம் ரூபாய் போயிட்டு இருக்குங்க. இந்த இடம் அதுல மூணுல ஒரு பங்கு தான் நம்ம விலை சொல்லியிருக்கோம். இந்த வீட்டு மனையோட எக்ஸாக்டான விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியாக ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீட்டு மனையினோட அளவு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு நாற்பது அப்படிங்கிற அளவுல ஆயிரத்தி இரநூறு சதுரடி கொண்ட வீட்டு மனையை யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா உடனே நம்ம சேனல்ல இருக்க ரெண்டு நம்பரை கால் பண்ணி தொடர்பு கொண்டு நீங்க எப்ப வீட்டு மனையை வந்து பார்வையிடுறது வரைக்கும் நம்ம கூட்டு வந்து காமிப்போம். உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா டேரக்டா நீங்க ஓனர்ட்டே உட்காந்து விலை பேசிக்கலாங்க. அருமையான இடம். வீடு கட்டி குடியேறதுக்காக இருக்கட்டும், அப்படின்னா நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறேன் அப்படின்னாலும் சரிங்க, உங்களுக்கு இந்த வீட்டு மனை வந்து ரொம்ப ஒரு சிறந்த தேர்வா இருக்கும். இந்த வீட்டு மனையை ஹைவே ஸ்ட்ரெச்சில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ விலை போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதனால இந்த மாதிரி ஒரு குறைந்த விலையில கண்டிப்பா உங்களுக்கு இனிமேல் வீட்டு மனை கிடைக்காதுங்க. நீ இந்த இந்த வாய்ப்பு வந்து தவறு விடாம உடனடியாக ஸ்க்ரீன்ல இருக்க நம்பரை கால் பண்ணி விலையை கேட்டு தெரிஞ்சுட்டு வீட்டு மனை வந்து பார்வையிடுங்க. உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் இது ஒரு நல்ல சொத்தா இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. மீண்டும் இதே போல நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.